வணக்கம். தென்னாட்டு மறவர் போர்ப்படையிலேருந்து பேசுகிறேன். அபினேஷ் தேவன் பேசுகிறேன். இந்த தென்னாட்டு மறவர் போர்ப்படை இயக்கம்ன்றது வந்து வேறு மாதிரி செயல்பட்டுட்ருக்கு. இப்போ ஆரம்பித்த உடனே நம்மளோட வருகையை பார்த்தோம்னா எல்லா பேரும் பெரிய பெரிய நிறையா பேர் வந்து வரவேற்கிறாங்க. சில இனத்தில் இருக்கவங்க என்ன செய்கிறாங்க, தேனி மாவட்டத்தில் இருந்துக்கிட்டே வந்து எச்சத்தனமாக பின்னாடி பேசுகிறாங்க. ஏன்டா நீ என்னடா என்னடா பண்ணீங்க நீங்களாம்? தேவரன தலைவர்ன்றீங்க, சில பேர்லாம் என்ன பண்ணீங்க இல்லை கேட்குறேன். நாங்கள் வளர்ச்சி அடைஞ்சா நீ மூடிட்டு இருக்கணும், சும்மா அதை வந்து கெடுக்கணும் வைக்கணும்ட்டு நினைக்கிற. நீ கெடுக்குனா கெடுத்து போ, சரியா? நீ பாய்ச்சனர் காரில் வா, ஃப்ளைட்டில் கூட இறங்கு, அதெல்லாம் எங்களுக்கு பஞ்சாயத்தே கிடையாது. என்ன நம்மளோட பணி மேலும் மேலும் வளர்ச்சி அடையும் கட்சி பணி. நீ வகுத்தரிச்ச விட்டு கடைசி வரை உட்கார்றா. என்ன தென்னாட்டு மறவர் போர் படையினால இன்னமும் உனக்கு கதி கலங்குதுன்னா அப்போ உள்ளே இன்னும் கொஞ்சம் லேசாக வளர்ச்சி அடைஞ்சிச்சுன்னா அவ்வளோதான் போலையடா. அப்படித்தையும் தாங்க மாட்டேன் போல, தமிழ்நாடே தாங்காத போலையே. அப்படி தூரத்துக்கு போயிட்டுருக்கு. ஏன்னா தென்னாட்டு மறவர் போர்ப்படையில் இருக்கிற அவன் பூரா வசதியானவன்லாம் கிடையாது. அந்நாடு ஒரு கூலி வேலைக்கு போகிறவன், அப்ராணி பையன்தான். என்ன அவனுக்கு வீரம் மட்டும்தான் தெரியும். சும்மா ஓடியெல்லாம் ஒழிய மாட்டாங்க. எதுனாலும் நேருக்கு நேராக சந்திப்பாங்க. நீ என்ன செய்வ? கல்லா இங்கே கீழே இருக்கவங்கள பூரா தூண்டி விட்டு நாளைக்கு அவன் வழக்குலகளை உள்ள போனேன்னா நீ ஒன்றும் பார்க்க மாட்ட, வைக்க மாட்ட. நீ வாடு விட்டு போயிடுவ, அவங்களோட வாழ்க்கையை சீரழிச்சிருவ, அவன் இனத்தவே வெறுத்து போயிடுவாங்க. நானா என்னன்னு சொல்கிறேன்டா அவனே, என்னோட வரலாறு எடுத்துக்கோ. தேனி மாவட்டம் அரமணப்புதூர் ஊரில் சுந்தரலிங்கம் இது அவங்க போர்டு வச்சுருந்ததில் இமானுவேல் போர்டு வைக்கிறப்ப சுந்தரலிங்கம் குதிரையில் போய் வேல்கம்போட புளியை குத்துன மணிக்கு போட்டிருந்தாங்க. அதுக்கு எவனுமே தேனி மாவட்டத்தில் இருக்கேன் பதில் சொல்லலை. அன்னைக்கு நான் என்னால் முடிஞ்ச, நான் சின்ன பையன்தான், நான் அதை எடுக்க வச்சேனா? எப்படி எடுக்க வச்சேன்? அதே மாதிரி தான் இன்னும் சரி, நம்ம எங்கெங்கே நம்ம மக்கள் அடிபட்டு மிதிபட்டுருக்கா, அவன் என்னால் முடிஞ்ச உதவி நான் என்ன செஞ்சு மேலும் மேலும் கொண்டு வருவேன். நீ என்ன செய்கிற? ஒன்றும் தெரியாமல் நல்லா காரில் சுற்றுற வைக்கிற, சும்மா நல்லா வாயில் வாய்ச்ச உட்காடு பேசிக்கிற தாட்டு புட்டுன்னு. இல்லை, நான் என்ன சொல்கிறேன், இன்னும் பாரு மேலும் மேலும் வளரும். சாதி மத பேதமின்றி இயக்கத்தையும் வளர்த்து கொண்டு போயிட்டுருக்கேன், எல்லாத்தையும் அரவணைச்சு தான் போயிட்டுருக்கேன். என்ன இன்னொன்று முக்கியமாக சொல்லிக்கிறேன், சின்ன பயல்கிட்ட இருக்க வீரம் கூட அந்த தலைவர்கிட்ட கிடையாதப்ப நினைச்சாலே கேவலமாக இருக்குது. என்ன நான் சொல்கிறேன், தலைவனை இருக்கிறதுக்கு சும்மா உட்காந்து காரு பத்தாது, காரு வச்சுருந்தோம், இது சொத்து பத்து வச்சுருந்தோம், அதெல்லாம் தேவையே கிடையாது. ஒரு வீரம் விவேகம் அது இருந்தாலே போதும்.